உலகத்தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் அன்பு தோழன் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள வலியறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எழுபத்தி இரண்டாவது திருக்குறளை காணப்போகின்றோம். வலியறிதல் என்பதற்கு தன்னுடைய வலிமையினை நன்கு அறிந்து ஆராய்ந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது நானூற்றி எழுபத்தி இரண்டாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். ஒல்வது அறிவது அறிந்ததன் கண்தங்கிச் செல்வார்க்கு செல்லாதது இல். ஒல்வது அறிவது அறிந்ததன் கண்தங்கிச் செல்வார்க்கு செல்லாதது இல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போமாக. நாம் செய்து முடிக்கக்கூடிய செயலினை தேர்வு செய்து அச்செயலை செய்து முடிக்க தேவையானவற்றை அறிந்து சிந்தித்து செயலாற்றக்கூடியவர்களுக்கு செய்ய முடியாத செயல் என்று இவ்வுலகில் எதுவும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். நாம் ஒரு எந்த செயலை செய்து முடிக்கப் போகிறோம் என்பதை தேர்வு செய்த பிறகு அச்செயலை செய்து முடிக்க தேவையானவற்றை அறிந்து சிந்தித்து செயலாற்றினால் அத் அத்தகைய வலிமை உடையவர்களுக்கு செய்ய முடியாத செயல் என்று உலகில் எதுவும் இல்லை என்று வள்ளுவர் வாய்மொழியாக உரைத்துள்ளார். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நிச்சயம் நாமும் வாழ்வில் வெற்றி நிலையை அடையலாம். நன்றி, வணக்கம்.